காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அவருடைய வாழ்த்துக்களோடு நடந்து முடிந்த பன்னிரெண்டாம் வகுப்புக்கான ரிசல்ட்டை அறிவிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம் இந்த நாள் என்பது எவ்வளவு முக்கியமான நாள் குறிப்பாக இளைய சமுதாயம் என்று வரும் பொழுது தேர்வெழுதிய பல லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தமானது அதேபோன்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு தன்னுடைய வாழ்த்து செய்திகளை சொல்லும் பொழுது கூட நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்துருந்துருக்கலாம் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு வாய்ப்பு என்றைக்குமே காத்து கொண்டு தான் இருக்கின்றது எதிர்பார்த்து கிடைக்காமல் இருக்கின்ற மதிப்பெண்ணாக இருந்தாலும் அல்லது தேர்ச்சி பெற முடியாத நிலையில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் உங்களுக்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் வழங்கும் பொழுதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது இந்த மதிப்பெண்கள் என்பது தேர்வுக்கான மதிப்பெண் தானே தவிர ஒரு மாணவனுக்கோ ஒரு மாணவியை மதிப்பீடு செய்வதற்கான மதிப்பெண்ணாக நீங்கள் பார்க்கக்கூடாது ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் அனைத்து நிலையிலும் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுக்கான நாற்காலி காத்து தான் இருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் பெத்தவங்களுக்கு நாங்கள் வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்பது நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க எப்படிப்பட்ட மார்க் எடுத்தாலும் சரி அதை அரவணைக்க வேண்டியது அதற்கு ஆதரவு தர வேண்டிய முதல் மனிதர்கள் யார் என்று சொன்னால் பெற்றவங்க அது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும் ஆனால் நம்ம பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் வைத்து தேர்வு நடைபெற்ற நாட்கள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடந்தது தேர்வு முடிவுகள் வெளிப்படும் நாள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது இன்று தேர்வெழுதிய மொத்த பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு மாணவியர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி முன்னூற்றி பதினாறு மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு சதவீதத்தில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் மூன்று சதவீதம் இதில் மாணவியர் நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் தேர்ச்சியடைந்துள்ளவர்களுடைய சதவீதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு மாணவர்கள் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் சதவீதம் என்று பார்க்கும்பொழுது தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மாணவர்களை விட மூணு புள்ளி ஐந்து நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பத்தாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத்தேர்வில் தேர்வில் தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூற்றி ஆறு தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐந்து ஆறு கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி என்பது சைபர் புள்ளி நாலு ஏழு சதவீதம் கூடுதலாக உள்ளது இதற்கான கூடுதல் விவரங்கள் என்பது மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை நானூற்றி முப்பத்தி ஆறு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும் பொழுது அரசு பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்பது நாலு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று சதவிகிதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு எட்டு சதவீதம் பள்ளிகள் வருகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம் இருபாளர் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி மூணு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் ஆண்கள் பள்ளிகள் தொண்ணூறு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி மூணு ஆறு சதவீதம் கூடுதலாகவும் இருபாளர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஐந்து புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர் முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்களின் எண்ணிக்கை சதவீதத்தின் அடிப்படையில் தமிழ் பாடத்தில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களினுடைய எண்ணிக்கை என்பது நூற்றி முப்பத்தி ஐந்து இப்படி ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு சதவீதத்தில் அது எத்தனை பேர் குறிப்பாக இதில் இயற்பியல் என்று வரும்போது ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தைந்து பேர் வேதியியல் என்று வரும்போது மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேர் கணிதம் என்று வரும்போது மூவாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் என்று இப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணாக்களும் எத்தனை மாணாக்கள் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கிறார்கள் என்கின்ற சதவீதம் உங்களுக்கு கொடுக்கப்படும் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்களின் எண்ணிக்கை என்பது இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை என்பது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு பாடப்பிரிவுக்கான பிரிவுகள் வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும்போது அறிவியல் பாடப்பிரிவு சயின்ஸ் குரூப் அப்படின்னு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வணிகவியல் பாடப்பிரிவுகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஆறு எட்டு கலைப்பிரிவுகள் எம் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது தொழிற்பாடு பிரிவுகள் எண்பத்தி நாலு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் அதிகம் தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் இரண்டாவது மாவட்டம் ஈரோடு மூன்றாவது மாவட்டம் திருப்பூர் நான்காவது மாவட்டம் கோயம்புத்தூர் ஐந்தாவது மாவட்டம் கன்னியாகுமரி அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் இரண்டாவது மாவட்டம் ஈரோடு மூன்றாவது மாவட்டம் திருப்பூர் நான்காவது மாவட்டம் கன்னியாகுமரி ஐந்தாவது மாவட்டம் கடலூர் தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டாயிரத்தி பத்தொம்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று சதவீதம் தேர்வு எழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி நாற்பது பேர் அந்த நூற்றி நாற்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூற்றி முப்பது ஏறத்தாழ தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு சதவீதம் தேர்வு எழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஐநூறு அதாவது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து நாலு சதவிகிதம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத்தேர்வு மதிப்பெண் பட்டியல் வழங்குதல் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல் ஜூன் ஜூலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துணைத் தேர்வு நடத்துதல் சம்பந்தமான சில குறிப்புகள் மாணாக்கர்கள் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத் தேர்விற்கான மதிப்பெண் பட்டியலினை ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அனைத்து பள்ளிகளும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மாணாக்கர்கள் தங்களது விடைத்தாள் நகல் கோரி ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸ் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தாங்கள் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் தேர்வில் தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதியும் மேலும் ஒரு கல்வியாண்டு வீணாகாமல் தவிர்க்கும் பொருட்டும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்வினை இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது இத்துணைத் தேர்வில் தேர்ச்சி பெறுவோர் இந்த கல்வியாண்டிலேயே உயர்கல்வி பயில தகுதியுடையராவார் இத்தேர்விற்கான கால அட்டவணை ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும் துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வுகள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்கின்ற அந்த செய்தியோடு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் இந்த தேர்ச்சி சதவிகிதம் சார்ந்து உங்களுடைய மீடியாலையும் சரி அல்லது எழுதும் பொழுது மாணவ செல்வங்களை இன்னும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் யார் யாரெல்லாம் தேர்ச்சி பெறாமல் போனார்களோ அவர்கள் மீண்டும் இந்த துணைத் தேர்வை எழுத சொல்லி அதோடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற விதத்தில் நீங்களும் உங்களுடைய செய்திகளை வெளியிட வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோள் ஏன்னா அவங்க கொடுக்க இன்னொரு சான்ஸ்மோ திருப்பி இதே ஆண்டில் அவங்களை வந்து கல்லூரியில் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியாக அதை செய்யும் பொழுது அதற்கு இன்னும் ஊக்கம் தருகின்ற விதத்தில் உங்களுடைய செய்திகளும் ஊக்கமளிக்கின்ற விதத்தில் அதை அமைந்திட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகளோடு என்னுடைய உரையை இந்த அளவில் நான் நிறைவு செய்கிறேன் பொதுவாக இப்போ நான் முதல் திட்டம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் அங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் மூலமாக உயர்வுக்கு படிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருக்கோம் ட்ரைனிங் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது மூலமாக அந்த பிள்ளைகள் பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புலேயே அவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க என்னென்ன காலேஜ் காலேஜஸ் இருக்குது எப்படி அப்ளை பண்ணணும் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் என்ன காலேஜ் இருக்குது நம்ம ஸ்டேட்டில் என்ன காலேஜ் இருக்குது என்கின்ற விதத்தில் அந்த கெரியர் கைடன்ஸ் ஏற்கனவே நம்ம வழங்கப்பட்டிருக்கின்றது நான் முதல் மூலமாக அதுக்குண்டு தனியாகவே நம்ம வெப்சைட்டுமே வச்சுருக்கோம் உங்களுக்கே தெரியும் ஆக தொடர்ந்த பிள்ளைகள் இன்னைக்கு வந்து ஷீட் வாங்க வரும்பொழுதும் எங்களுடைய ஆசிரியர்கள் அதற்கண்டு தனியாக ஒரு எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இந்த முறையும் அதன் அந்த அக்கறையை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளை கல்லூரியில் சேர்ப்பதற்கு அதற்கான அரசாங்கம் சொல்லியிருக்கின்ற அந்த திட்டங்கள்லாம் எடுத்து சொல்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் நாங்கள் வந்து ஒரு பயிற்சி வழங்கியிருக்கின்றோம் அந்த விதத்தில் கண்டிப்பாக என்னென்னா உங்களுக்கே தெரியும் சட்டமன்றத்தில் நான் பேசும்பொழுது அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கல்லூரியில் சேர்கின்ற அந்த சதவீதம் என்பது எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரித்திருக்குது என்று கூட நான் சொல்லியிருக்கேன் இது வந்து அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற இந்த நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சதவீதம் நம்ம ஜிஆர் கொடுக்கும்போது அதில் எங்களோட அரசு பள்ளியில் இருக்க பிள்ளைங்க ஹையர் எஜுகேஷன் சேர்கிறதுக்கான அந்த சதவீதம் இன்றைக்கி வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது கண்டிப்பாக அந்த அவேர்னஸ் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த முறையும் நம்முடைய ஜிஆர் வந்து அதிகமாகும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது சார் நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆங்கிலத்தில் வளர்ப்பதற்கான முயற்சிகள் எந்த அளவில் இருக்குது சார் ஏன்னா இன்றைக்கி இந்த ரிசல்ட்டில் கூட சார் எல்லா பாடங்களையும் நூற்றி நூறு மாணவர்கள் ஆயிரக்கணக்கான நிறைய இருக்காங்க ஆங்கிலத்தில் கூட நூற்றி நூறு மதிப்பெண்கள் இந்தியா நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜுக்காகத்தான் அந்த லாங்குவேஜ் தனியாக நாங்கள் வந்து ஒரு ஆய்வகமே நம்ம உருவாக்கணும் இந்த லாங்குவேஜ் லேப் அப்படின்னு நாங்கள் வந்து மயிலாடுதுறையில் நாங்கள் ஆரம்பித்தோம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்போ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரிலேட்டடாக இப்போ அதிகப்படியாக இப்போது வந்து அனௌன்ஸ்மெண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா திறன் அப்படிங்கிற வகையில் ஒரு திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் அந்த திறனுங்கிற திட்டம் வந்து கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எங்கெங்கெல்லாம் ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கிறார்கள் எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக அவங்க புரிஞ்சுக்க முடியுதுங்கிறதுக்கு தனியாக அதை அதை ஃபோக்கஸ் பண்ணி இன்றைக்கி பல திட்டங்கள் வரும் அது இந்த கல்வியாண்டில் வரும் பொழுது அது உங்களுக்கு கண்டிப்பாக அது நாங்கள் என்ன மாதிரியான திட்டத்தை நாங்கள் வந்து உருவெடுத்திருக்கோம் என்பதை நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இங்கிலீஷில் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அறுபத்தெட்டு பேர் சென்டம் வாங்கியிருக்காங்க என்று சொன்னாலும் அது இன்னும் அதை அடு அதிகப்படுத்த வேண்டும் ஏன்னா தமிழ் அண்ட் ஆங்கிலம் என்பது எவ்வளோ முக்கியம் என்பதை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு வரும்போது அதுக்கு தகுந்தப்பெய்னிங்கிங் வழங்க வேண்டியது எங்களுடைய கடமை ரூரல் பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவ சிறுவங்களுக்கு அதிகப்படியான ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் அறிவிச்சிருக்கின்ற சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கின்ற திறன் அப்படிங்கிற ஒரு திட்டம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி கருக உதவி புரிகின்ற வண்ணம் அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பொதுவாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேர்ச்சி விகிதம் இன்னைக்கு அதிகரித்து தான் இருக்கு லாஸ்ட் இயர் இப்போ கம்பேரிசன் போட்டு உங்களுக்கு வரும் உங்களுக்கு வரும் பொழுது அரசு பள்ளியை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் இருக்கோம் நாங்கள் இதில் ஹையர் ஹையர் செகண்டரி என்று வரும்போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்று வரும்பொழுது அதில் இருக்குன்னு அந்த பிஜி டீச்சர்ஸ்க்கான ஏன்னா இப்போ எங்கே இப்போ நான் கன்னியாகுமரிக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு பிஜி டீச்சர்ஸ் இல்லை சார் நாங்கள் வந்து தற்காலிக ஆசிரியர் தான் வச்சுருக்காங்க உடனே அதை அட்ரஸ் பண்ணி நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் அதனால்தான் இப்போ ஒரு ஆட்சி மாற்றம் மேற்பட்ட பிறகு பிஜி டீச்சர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் நம்ம வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்கோம் இது இன்னும் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டு அதனால் தான் டிஆர்பி கேலண்டரே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதை இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் அதை கொஞ்சம் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுறதாக நாங்கள் பார்த்து இருக்குங்க இருக்குதுங்க தனித்தேர்வுகள் ஆமாம் அதை அதை தனித்தேர்வுகள் பதினெட்டாயிரம் பேரில் தான் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் என்பது தான் பாஸ் பண்ணியிருக்காங்க கூட நான் சொல்லியிருக்கேன் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அவங்க தனியாக தான் வச்சுருக்காங்க தனியாக தான் வச்சுருக்கேன் இல்லை அவங்களுக்கு அந்த புக்லெட் நான் கொடுத்தனா அதில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பிரிச்சே எழுதிட்டோம் எல்லாமே நாங்கள் அதனால் தான் நம்ம வந்து சிறைவாசிகள் முதற்கொண்டு எல்லாமே தனியாக பிரித்து பிரித்து எழுதியிருக்கோம் கம்பேரிசன் ரிப்போர்ட்டும் இருக்குது லாஸ்ட் இயருக்கு இந்த இயருக்கும் எவ்வளோ இருக்குது இது பத்துமா நாங்கள் இது நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம்மா அப்படின்னு பார்த்தா இல்லை நாங்கள் இன்னும் அச்சீவ் பண்ணுறது நிறைய இருக்குது பாயிண்ட் ஃபோர் செவன் சதவீதம் நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோங்கிறது பாயிண்ட் ஃபோர் செவன் தெரியான வால்யூமில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வால்யூமாக இருக்கும் ஆனால் இது இன்னும் அதை அதிகப்படுத்த வேண்டும் முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை வந்து அந்த அவேர்னஸை பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது இப்போ இந்த புதுமை பெண் திட்டம் இந்த தமிழ் புதன் திட்டம் அந்த ஆயிரம் ரூபா வழங்குவதாக இருந்தாலும் நான் முதல் திட்டத்தில் வந்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஓரியன்டாக அவங்க வந்து நான் பயிற்சி கொடுத்தால் ரெண்டு லட்சம் பேர் வேலையில் போய் சேர்ந்துருக்க தான் ஸோ இந்த மாதிரியான அந்த புரிதல் என்பது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிள்ளைகளுக்கு போகணும் உயர்வுக்கு படி என்று சொல்கிறோம் சில நேரத்தில் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே பார்த்திங்கன்னா அங்கே இருக்கின்ற எங்களுடைய சிஇஓஸ் மூலமாக மூலமாக யார்லையா டுவெல்த்து முடிச்சுட்டு கல்லூரிக்கு இருக்க டேட்டா அவங்க இமிடியேட்டாக நாங்கள் வந்து கேப்ச்சர் பண்ணுறோம் கேப்ச்சர் பண்ணிட்டு அவங்கள பர்டிகுலர் அந்த ஸ்டூடண்ட்டை மட்டும் எப்படி அவுட் ஆஃப் ஸ்கூலிங் வரும்போது வீடு போய் ஏன் ஸ்கூலுக்கு அந்த பிள்ளைங்க வரலாம் கொண்டு போய் நாங்கள்

எழுத ஆமாம் இந்த பத்தாயிரத்து நாற்பத்தொம்பது பேர் யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஆப்சண்ட் ஆசுங்க ப்ளீஸ் திருப்பி நான் சொல்கிறேன் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமில் தயவு செஞ்சு எழுதுங்க பயப்படாதீங்க எக்ஸாமுக்கு எக்ஸாம் நீங்கள் எந்த பள்ளிக்கு எந்த பள்ளி கூடத்தில் எந்த கிளாஸ் ரூமில் உட்காந்து நீங்கள் பாடம் படிச்சிங்களோ அதே இடத்துல உங்கள் நண்பர்களோடு தான் நீங்கள் உட்காந்து எழுத போகிறீங்க புது இடம்லாம் கிடையாது இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு அட்டம் எடுக்காமல் இருக்காதிங்க அது மிக மிகப்பெரிய அது ஒரு தவறாக போய்டும் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வாய்ப்பு என்று இப்போ எழுதுங்க அதில் தேர்ச்சி பெறம்மா மார்க் குறையுதா தேர்ச்சி பெறவ இல்லையா நீங்கள் அட்டன்ட் பண்ணாதானே தெரியும் நீங்கள் எதில் வீக்காக இருக்குது எதில் வீக்காக இல்லைன்னு அப்படிங்க எதில் வீக்காக இருக்கிறீங்களோ உங்களுக்கு உடனடியாக எங்களோடய டீச்சர்ஸ் வந்து அந்த அட்ரஸ் பண்ணி அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அதனால் பெற்றவங்க தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு படிப்போட அவசியத்தை எடுத்து சொல்லி இந்த பத்தாயிரத்து நாற்பது கடந்த மாதம் கடந்த ஆண்டுலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தோறாயிரம் பேர் வந்து ஆப்சண்டி இருந்தாங்க இன்றைக்கி அது பத்தாயிரமாக நம்ம ஆனால் குறைஞ்சிருக்கோம் என்பது பெருமை கிடையாது பத்தாயிரம் பேர் வரலேங்கிறது எங்களுக்கு வந்து வருத்தமாகத்தான் இருக்கின்றது ஆனால் அந்த பிள்ளைகளை தயவுசெய்து படிப்போட அவசியத்தை சொல்லி இது எழுதுங்க இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் உங்களுக்குமானது தான் யார் யாரெல்லாம் தேர்ச்சி பெறவில்லையோ அவர்களுக்காக மட்டுமல்ல யார் யாரெல்லாம் வராமல் இருந்த ஆப்சண்டீஸ் இருக்குங்களோ உங்களுக்கும் சேர்ந்து தான் நாங்கள் சொல்கிறோம் தயவுசெய்து நாங்கள் சொல்லுகின்ற டேட்ஸை நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர் மூலமாக அதை தெரிந்து கொண்டு உடனடியாக நீங்கள் வந்து அதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இல்லை இந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி பத்து புது இதுக்கு தேர்வு மையம் உருவாக்கி இருக்கிறோம் பட் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கே தூரமாக போக வேண்டியதாக இருந்துச்சு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா தேர்வு மையம் கொடுக்கிறது பிரச்சனை தேர்வு மையம் கொடுப்பதற்கு சில விதிகள் இருக்குது அங்கே இருக்கின்ற ஃபெசிலிட்டிஸ் ப்ரா ப்ராப்பராக இருக்குது அங்கே அதுக்கு தந்தாப்பில் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா அங்கே வந்து வந்துட்டு போகிற தேர்வாளர்கள் சப்ளை அதுக்காக வரக்கூடிய சூப்பர்விஷன்ஸ்க்கு வந்துட்டு போகிற அளவுக்கு அந்த ஆக்சஸ் இருக்குதா இதெல்லாம் பார்த்து சில விதிகள் மூலியமாக தான் கொடுக்குறோம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி டென்த்துக்கான தேர்வு மையமாக தான் சரி டுவெல்த்துக்கான தேர்வு மையமாகவும் தான் நாலு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி பத்து தேர்வு மையங்கள் நாங்கள் புதுசாக உருவாக்கியிருக்கோம்

ரொம்ப டீட்டெயில்டாக போகாமல் அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவைப்படுகின்ற அளவிற்கான அந்த தமிழை நம்ம சொல்லித்தர வேண்டும் ஏன்னா தமிழை பார்த்தாலும் இந்த பிள்ளைங்க யாரும் பயந்துடக்கூடாது தமிழ் நம்ம தமிழ் பால் அந்த ப்ரைடோட படிக்க என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் அதனால தான் அந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவை தமிழில் தாங்க தன்னோட பிள்ளைங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறதுக்காக அது போல் அதை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம் அதை பல்வேறு தமிழ் ஆசிரியர்களும் வந்து அது உள்ளபடியே அது வரவேற்றிருக்கிறார்கள் இது ஆசிரியர் பெருமக்களுக்கும் சரி மாணவ செல்வங்களுக்கும் இது நல்ல விதத்தில் அது பயன்படும் என்கிற விதத்தில் தான் அதை நாங்கள் செஞ்சுருக்கோம் தலைநகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய நம்மளுடைய கார்பரேஷன் ஸ்கூல்ஸ் இருக்குது அதை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய அரசு பள்ளிகளும் இருக்கின்றது கண்டிப்பாக அது சார்ந்து ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்குது பட் இங்கே நாங்கள் வந்து தேர்ட்டி ஃபோர்த்து பிளேஸ் வரும்போது அது எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது அதில் இதில் அதிகப்படியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று எங்களோட சிஓஸ் லெவலில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இப்போ ஒன்றும் இல்லை இப்போ இந்த நாங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருக்குது என்பது நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்கு மட்டுமில்லை எங்கள் துறை சார்ந்திருக்கிற அதிகாரிகள் இது சார்ந்து அடுத்தது நாங்கள் மீட்டிங் வைக்க போகிறோம் நாங்கள் அதில் என்ன தான் ஆர் த ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன நடந்திருக்குது எதனால் இதெல்லாம் குறைந்திருக்குது என்கின்ற விதத்தில் இது வந்து எங்களோட சிஇஓஸ் எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் அக்யூஸ் பண்ணுறதுக்காக அவங்களும் நாங்கள் ஊக்கப்படுத்தணும் அவங்களும் மனுஷங்க தான் அவங்களையும் ஊக்கப்படுத்தணும் அவங்க போடுற சில எஃபர்ட்ஸ் வந்து சில சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்கும்போது அவங்களும் தோண்டி விடக்கூடாது என்பதை அவர்களையும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் தான் கண்டிப்பாக அந்த வருகின்ற மீட்டிங்ஸ் கண்டிப்பாக அமையும் அந்த விதத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி தலைநகரம் வந்து அடுத்த கல்வியாண்டில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு எந்தெந்த பாடங்களுக்கு சிலபஸ் குறைக்கப்பட்டிருக்கு சார் தமிழ் சொன்னீங்க இல்லை இப்போதைக்கு தமிழ் மட்டும்தான் இப்போ எஸ்சிஆர்டி சார்ந்து இப்போ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் இப்போ எஸ்இஆர்டியில் அடுத்த கல்வியாண்டுக்கு நம்ம அடுத்தது கணினி ரிலேட்டடான கொண்டு வந்து பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் போயிட்டு நம்ம அதில் இன்னைக்கு நமக்கு தேவையானது எது எதெல்லாம் இருந்தால் போதும் நமக்குங்கிற மாதிரியான அவங்க அசஸ் பண்ணிட்டு இருக்காங்க அது வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அதாம்மா இப்போ நீங்கள் இப்போ அனவுன்ஸ்மெண்ட்டில் நம்ம வந்து ஒரு அனவுன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா ரீவேம்பிங் ஆஃப் த கரிக்குலம் அந்த சிலபஸ் வந்து இப்போ பொது அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் இப்போ கடந்துருச்சு அந்த ஆண்டுகளே கடந்துருச்சு நிறைய நாங்கள் பண்ணியிருந்துருக்கோம் அது பட் இந்த ஆண்டு அதற்கான அறிவிப்பு அதுக்குன்னு தனியாக இப்போ நிதி ஒதுக்கீடு செய்ய அதுக்கான வேலை நடக்கும்பொழுது ஓவராலாகவே அது வந்து என்ன தேவை என்பதை கண்டிப்பாக மாற்றக்கூடிய அளவுக்கு அது இருக்குது நம்ம சிக்ஸ்த்துலேருந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான இதை எஸ் சிஆர்டி வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மத்திய அரசுக்கு தலைமை செயலாளர் அளவில் வந்து ஒரு கடிதம் இருக்காங்க ஆர்டிஇஸ் படி பார்த்திங்கன்னா எந்த பிள்ளை ஒரு வீக்கர் செக்ஷன் பேரண்ட்ஸும் தங்களோட பிள்ளைங்களை வந்து தனியார் பிள்ளை சேர்க்கணும்னு ஆசைப்படணும் தவறு கிடையாது ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய கணக்கு இன்னும் நம்ம கொடுக்காமல் இருக்காங்க கிட்டத்தட்ட அதிக கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடிக்கு மேலே இன்றைக்கி வந்து நம்ம தர வேண்டியது பொதுவாக பார்த்தீங்கன்னா நாம கொடுத்துருவோம் நாம் நாம் கொடுத்ததுக்கு பிறகு மத்திய அரசு வந்து அதை வந்து அதுக்கப்புறம் தான் மத்திய அரசு நம்ம வந்து ரீஎம்பர்ஸே பண்ணுவோம் நம்ம பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த உங்கக்கே தெரியும் இப்போ சமகர சிக்ஷியாவில் வந்து ஒன் ஆஃப் த எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஇ ஆர்டிஇ அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா எங்கே எப்போ இது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆக்டாக வந்தது தான் இந்த ஆர்டி அப்படி சுப்ரீம் கோர்ட் டேரெக்ஷன் சொன்னதே இன்றைக்கி அவங்க மதிக்காமல் இருக்குது உள்ளபடியே எங்களுக்கு அது வேதனையாக இருக்கின்றது இது சார்ந்து பல பிள்ளைங்க பல ஒரு ஒரு வருஷத்துக்கு எழுவத்தொம்பதாயிரத்தில் இருந்துச்சு இப்போ ஒரு லட்சம் பிள்ளைங்க வரைக்கும் இன்றைக்கி வந்து தனியார் பள்ளியில் சேர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து அவங்க பறிக்கிறார்கள் என்பதும் வேதனையாக இருக்கின்றது இருந்தாலும் நாங்கள் இதை இதை மென்ஷன் பண்ணியே எ தலைமை செயலாளர் மூலமாக மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கணும் இன்னும் ரிப்ளை வரல வந்துச்சுன்னா நம்ப அது கால் எடுக்கும் அறுநூத்தி பதினேழு கோடி வரைக்கும் இது வரைக்கும் வரது எங்களை பொறுத்த வரைக்கும் எனி டைம் எங்கள் பிள்ளைங்க எங்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா வியர் ரெடி டு வெல்கம் ஆனால் இன்றைக்கி அந்த சிபிஎஸ்சிலேருந்து இந்த அஞ்சு ஆறு எட்டு அப்படிங்கிறது அது சில சமயம் சங்கடமாக ஒரு ஒரு நாட்டினுடைய ஒரு ஒரு மூத்த அமைச்சர் பேசும்போது ஏன் ஒரு வருஷம் ஃபெயில் ஆகிட்டு தான் படித்தா தான் என்னாவான் அப்படிங்கலாம் சொல்லவே அந்த வார்த்தைகள்லாம் ட்ராப் அவுட் ரேஷியோ இன்றைக்கி வந்து எலிமெண்ட்ரி லெவலில் நம்ம வந்து நில்லாக்கியிருக்கோம் நம்முடைய ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்படி நாங்கள் அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு போயிடுவாங்க அப்புறம் பிள்ளைங்க ஸோ அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவாக இருக்குது அவங்க வந்து ஒரு விளையாட்டு தலமாக வந்து வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னா வருகின்ற வார்த்தை எவ்வளோ பெரியவங்க ஒருத்தவங்க வாயிலேருந்து வருகின்ற வார்த்தை என்பது அவர்கள் புரியாமல் சொல்கிறாங்க தான் எங்களுக்கு வேதனையாக இருக்குது இல்லை இப்போ நீங்கள் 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 சொல்கிற மாதிரி இந்த இந்த ஃபில்டர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டர் பண்ணுறதுங்கிறதே பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஈக்குவல் டு ட்ராப் அவுட்டுக்கெல்லாம் போய் நிற்கும் அதுனா ஸோ அந்த மாதிரி ட்ராப் அவுட்டை ஆடக்கூடாது அந்த குழந்தைங்கள வந்து நம்ம வந்து ஓவர் என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி நம்ம எட்டாவது வரைக்கும் நம்ம கொண்டு வந்துருக்கோம் அப்புறம் அந்த அடிப்படையில் இருந்து அங்கே அங்கே தான் எங்களோட ஆசை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு கணக்கு சொல்கிறாங்க இந்த ரிப்போர்ட் இப்படி சொல்லுது அந்த ரிப்போர்ட் இப்படி சொல்கிறேன் இப்போ எங்களுடைய ஸ்டேட் ப்ளானிங் கமிஷனோட ரிப்போர்ட் வந்து இப்போ ஒரு இரண்டு மூணு நாட்களில் கண்டிப்பாக வரப்போது முதலமைச்சர் அலுவலகத்தில் நாங்கள் வந்து அவருடைய வைஸ் பிரசிடென்ட் வந்து ஜெயரஞ்சன் சார் கூட டைம் கேட்டிருக்காங்க அது வந்ததுக்கப்புறம் அது எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட்டாக ஆகும் ஏன்னா அது என்னென்னலாம் சொல்லப்படுது உள்ளபடியே நாங்கள் எதிராச்சும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கா இல்லை உள்ளபடியே நம்ம வந்து வளர்ந்துருக்கோமா என்கிற அந்த ஒரு தகவல் கண்டிப்பாக நமக்கு வரணுமா அப்படி வரும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி தரமான கல்வியை நம்ம வழங்குறோமா இல்லையா இல்லை அது சார்ந்து இந்த அரசாங்கம் என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்குது என்ன திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றது என்பதை அப்போ நம்ம உட்காந்து நிறையா பேசுகிறாங்க இல்ல இப்போ நீங்க சென்டம் குறைஞ்சிருக்கு அது நைன்ட்டி எட் எவ்வளவு வாங்கியிருக்காங்க நைன்டி நைன் எவ்வளவு வாங்கிருக்காங்க பாக்கணும் பட் ஐம் வெரி ஹாப்பி லைக் வெரி ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் மீடியா வந்து ஏன் சார் ஐம்பதாயிரம் பேர் ஆப்ஷன்டா இருக்காங்க நாற்பதாயிரம் பேர் ஆப்ஷன்டா இருக்காங்க அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்க பத்தாயிரம் பேர் வந்துடும் பத்தாயிரம் பேர் ஆப்சென்ட்டுங்கிறது ஒரு ஸ்கூலில் ஒன்றரை ஸ்டூடெண்ட் ஆப்சன்டான கணக்கு தான் ஏழாயிரம் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் இருக்கிறதுல ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்றரை ஸ்டூடெண்ட் ஆப்சென்ட்டான கணக்காகத்தான் அது வந்து காட்டப்படுவதில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சென்டமென்ட் நோக்கி கண்டிப்பாக ஐ எம் ஸோ ஹாப்பி எங்களோடய எய்ம் மேபி அடுத்தது கட்டணம் தேர்ச்சி விகிதத்தை பற்றியே பேசாதீங்க சார் இன்னும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நூற்றுக்கு நூறு வாங்கின பசங்க அதிகப்படுத்துங்கன்னு சொல்கிறீங்க அந்த அளவுக்கு நாங்கள் சிஸ்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்கிறது நான் வந்து பெருமையாக தான் நான் நினைக்கிறேன் நைன்டி எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்துருக்கோம் ப்ரைவேட்

நிலை என்னங்கிறது அவங்க சப்மிட் பண்ணி ரொம்ப இல்லை நீங்கள் இல்லை ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய நிகழ்வு தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தி காமிச்சாங்க எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாஸும் எடிட்டர்ஸை கூப்பிட்டு ஒரு இது பண்ண அதில் இது ஒன் ஆஃப் கேள்வியாக கிடையாது எஸ்சிபி எப்போ நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது சார்ந்து நிறைவாக பேசின அதிகாரி சொன்னார் எஸ்சிபி வந்து உங்களுக்கு உடனடியாக மிக விரைவாக அது வந்துட போகுது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க அது வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக எங்களோட ஸ்டாண்ட் என்ன அதான் அதுதான் எஸ்சிபி அவர் சொல்லிட்டாங்க இல்லையா எனக்கு எல்லாத்துக்கும் எடிட்டர்ஸ்க்கு முன்னாடியும் சொல்லிட்டாங்க எஸ்சிபி மிக விரைவாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படி ரிலீஸ் பண்ணும்போது அரசாங்கம் ஸ்டாண்ட் என்னவாக இருக்கு ஸோ இதை நீங்க அக்செப்ட் பண்ணுறீங்க இதுதான் சிஸ்டம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட் உங்களுக்கு வந்து யா சார் இல்லை இப்போ எங்களுக்கு என்ன அவங்கள பாசிட்டிவ் ரிப்ளை கொடுக்க போறாங்கன்னு தெரியல ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி கண்டிஷன் பேசிஸ் எம்ஓயில் கையெழுத்து வாங்க சொல்லி அதை வந்து அகைன்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அதை பண்ணவே கூடாது ஏன்னால் ஒரு பில் பாஸ் பண்ணதுக்கான இது பணத்தை வந்து அவங்க ஒதுக்க வேண்டியதாக அவங்களுக்கு கட்டேன் அதை பண்ணாமல் இருக்கே தவறு தான் பட் இருந்தாலும் ஆர்டிஇ சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கோம் நாங்கள் இது அகெய்ன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் மாதிரி போய்ட்டு அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு அது வரது தகுந்த நம்ம கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கான ஒரு கால் எடுப்போம் இல்லையா த டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த பிடி டீச்சர்ஸ் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஆன்சர் ஷீட் நம்ம கொடுத்தோம் அந்த ஆன்சர் ஷீட்லேயும் சிலதுக்கு டவுட் வச்சு இப்போ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க ரெக்ரூட்மெண்ட் லாஸ்ட் இயர் நாங்கள் ஆரம்பிச்சது இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன வேக்கன்சிங்க தான் எல்லாத்துக்குமே தெரியுமா நாங்க கொடுக்கணும் அவசியமே கிடையாது அதுல எனக்கு வந்து எல்லாருமே தான் வேணும் எங்களுக்கு எங்களுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் தே ஆர் மோஸ்ட் வெல்கம் ஏன் எங்களுடைய ஸ்கூல் ப்ரமிசஸில் தான் நாங்கள் வந்து ட்ரைனிங்கே பண்ணுறோம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஏன்னா அப்படி தனித்தேர்வுகளும் இல்லாமலே சார் எங்களே நாங்கள் இணைச்சிக்கிறோன்னு சொல்லி வந்துருக்கலாம் அப்படி வராங்கன்னு நாங்கள் வெல்கம் பண்ணுறோம் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதுக்கு தனியாக நாங்கள் கூட ஒரு ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது நல்ல ஐடியா ஆக்சுவலாக